வாடா உக்காரு.
என்னடா கால் பண்ணி உடனே வர சொல்லியிருந்த, என்ன விஷயம்?
அங்கே ஏன்டா உட்கார்ற? தள்ளி உட்காரு. ஏய், இன்னும் கொஞ்சம் தள்ளி உட்கார்றா. ராதா,
ம்
நீ சூர்யா பக்கத்தில் தள்ளி உட்காரு.
ஏங்க
சொல்கிறேன், உட்காரு. ராதா, தள்ளி உட்காரு.
இதுக்கு மேலே என்னால் நகர முடியாது.
அப்போ அவன் மடியில் உட்காரு.
கட்டின பொண்டாட்டி அடுத்த மடியில குறை சொல்ற, அசிங்கமா இல்லை உனக்கு?
ஏய், இது வரைக்கும் நீங்கள் பண்ணாததையா பண்ண சொல்கிறேன்? போ, அவன் மடியில் உட்காரு.
டேய் என்னடா பேசுகிற? அவன் என் சிஸ்டர் மாதிரிடா.
சிஸ்டரா? நேற்று நான் ஆஃபீஸ் போயிருந்தப்போ அண்ணாவும் பாப்பாவும் எங்கே போயிருந்தீங்க, என்ன பண்ணீங்க?
நான் வீட்டில் தான் இருந்தேன்.
அவன் வீட்லையா? நேற்று நீங்கள் எங்கே போனீங்க, என்ன பண்ணீங்க எல்லாம் எனக்கு தெரியும்.
டயல் செய்த எண் இப்பொழுது ஸ்விட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது.
நடிக்காதடி, நடிக்காத. உனக்கு என்னடி குறை வச்ச நான்? கல்யாணம் ஆன நாள்லேருந்து உன்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டேன். அப்புறம் ஏண்டி அதுவும் என் ஃப்ரெண்டு கூட? சி, ஒருவேளை உன்னை கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்கிட்டது தான் தப்பா? அதான் நம்ம லைஃப் போர் அடிச்சிருச்சா? அவன் கூட பழகிட்டு நைட் எப்படி என் கூட? அசிங்கமா இல்லை? எனக்கு தெரியாமல் எத்தனை நாள் இது நடக்குது?
நீ அவன் வீட்டுக்கு போகிறது, அவனை கூட்டு வந்து நம்ம வீட்டு பெட்டில் யோசிச்சு பார்க்க ஒரு மாதிரி கூசுதுடி.
சாரிங்க.
ஏண்டா எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாதம் தான் ஆச்சு, இதில் எந்த கேப்படா நீ எவ்வளோ கரெக்ட் பண்ண? உன்னை ஃப்ரெண்டு நம்பி தானடா வீட்டுக்குள்ளே விட்டேன். வார்த்தைக்கு வார்த்தை சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்லுவேடா. சிஸ்டர் கிட்ட பண்ணுற வேலையாடா இது? இதுவே உன் சொந்த தங்கச்சி இருந்த இப்படிலாம் நடந்துப்பியாடா? உனக்கு நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன், பதிலுக்கு நீ என்ன பண்ணியிருக்க பாத்தியா?
டேய், அது வந்து
ஏய், நீ என்ன காரணம் சொன்னாலும் அதை கேட்க எனக்கு விருப்பம் இல்லை. நேற்று உங்களை அப்படி பார்த்தப்பவே எனக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு. உள்ளே வந்து உங்கள் ரெண்டு பேரையும் அடித்து கொல்லணுங்கிற அளவுக்கு அவ்வளோ வெறி வந்துச்சு. ஆனால் ரெண்டு கேவலமான பிறவைகளை கொண்டுட்டு நான் ஏன் ஜெயிலுக்கு போய் என் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்கணும்னு விட்டுட்டேன். அதான் நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். ராதா, இந்தா இந்த டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ணிட்டு அவன் கூடவே போயிடு.
சாரிங்க, நான் இனிமே இப்படி பண்ண மாட்டேன்.
இப்போவே இந்த பேப்பரில் சைன் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மியூச்சுவலாக பிரியிற மாதிரி இருக்கும். இல்லைனா இந்த ரீசனை சொல்லி நான் டிவோர்ஸ் கேட்பேன், அது உனக்கு தான் அசிங்கமாக இருக்கும். மரியாதையாக சைன் பண்ணு.